சூரியனைப் போல் சந்திரனைப் போல் வெளிச்சம் தராமலே உயிருக்கு வெளிச்சத்தை அளிப்பது எது? காணக்கற்ற மரங்கள் செடிகள் கொடிகள் போன்ற அனைத்து ஒளியையும் பெற உதவுவது யார்? ஆகாயத்தைப் படைத்தது யார்? கால பிரமாணம் கால பிரமாணம் யார்? உலகம் எப்படிப்பட்டது? இந்த உண்மை பொய்யாய் தெரிகிறது. நான் என்பது என்ன? அகங்காரம் என்பது எப்படி உண்டாகிறது? நடந்து கொண்டிருப்பது ஆனால் நடப்பதில்லை, நிற்கிறது ஆனால் நிற்பதில்லை, அது என்ன? நமது சித்தா சித்தாகாசத்தில் எண்ணங்கள் உண்டாவதற்குக் காரணம் என்ன? எதை அழிக்க முடியாது? எது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அப்பாற்பட்டது? நம் கண்ணுக்குப் புலப்படாமல் ஆனால் நம் பார்வைக்கு காரணம் எது? எல்லாவற்றுக்கும் காரணமானது ஆனால் கண்ணுக்குப் புலனாவதில்லை, அது எது? இது போன்ற பல கேள்விகள் அரக்கி கேட்டாள். அதற்கு மதியூத மந்திரி கூறினார். நீ குறி குறிப்பது எல்லாமே பிரம்மத்தை பற்றிதான். இதனால் பிரம்ம ஞானம் வளரும். பிரம்மமே பெயரில்லாதது. மனதிற்கும் ஐம்புலனுக்கும் அப்பாற்பட்டது. ஒரு சிறிய துகளுக்குள் பல பிரபஞ்சங்கள் அண்டங்களும் ஒளிந்திருக்கின்றது. பிரம்மமே பலவற்றாக காணப்படுகின்றது. பிரம்மமே நிலைத்து நிற்பது. அது எங்கும் செல்வதில்லை. காரணம் எல்லாமே பிரம்மம். படைக்கப்பட்டவை காணப்பட்டவை யாவையும் பிரம்மம். அதுவே ஒன்றாகவும் பலவாகவும் காணப்படுகிறது. அது கேட்ட என் இதை அதை கேட்ட அந்த அரக்கி, அரசனே, உன் மந்திரி அறிவு பூர்வம் பூர்வமாக பதில் கூறினான். இப்போது நீ பதில் சொல் நீ பதில் கூறு என்று கூறினார். அதற்கு அரசன் கூறினான், விழித்திருந்ததால் விழித்திருந்தால் கனவு, தூக்கம் போன்ற நிலைகளில் உடல் வாசனை இருக்கும். துரிய நிலையில் சமாதி நிலையில் மனதில் வாசனைகள் கிடையாது. இந்நிலையில் ஆன்மா வெளிப்படும். அதை அடைவதற்கு மனதில் எல்லா ஆசைகளையும் மனதின் சங்கற் சங்கற்பங்கள் யாவையும் நீக்க வேண்டும். யாவற்றுக்கும் மூலமான பிரம்மம் நல்லது கெட்டது விருப்பம் வெறுப்பு விருப்பு வெறுப்பு போன்ற இரு வகைகளுக்கும் அப்பாற்பட்டவை. அசைவதும் அசையாததும் சத்தம் அசத்தம் சத்தும் சத்தும் அசத்தும் எல்லாமே பிரம்மம். அதுதான் எல்லாவற்றையும் மூல காரணமானது. இந்த ஆன்மாவே மனதில் அகங்காரமாகவும் மற்றபோது பரிசு தனித்த ஆன்மாவாக துரிய நிலை தெரிகிறது. உலகில் பிரம்ம ஞானத்தை விட அறியக்கூடிய ஞானம் அறிவு வேறு கிடையாது. அதுவே ஆன்ம அறிவு. நம் எல்லா கஷ்டங்களுக்கும் மூல காரணம் அறியாமைத்தான். அது அழிக்காமல் ஆன்ம அறிவு கிடையாது. ஆன்மாவை தரிசித்தவா தரிசி தரிசிக்காதவரை சம்சாரம் பிறப்பு இறப்பு என்று தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். பார்க்கும் உலகை உண்மை என்பதன் பார்வையில் கோளாறு உடையவன் உலக உலகினி உலகில் உலகியலில் ஈடுபாட்டு உலகியலில் ஈடுபட்டு பல துன்பங்களை அனுப்பி அனுபவிப்பவன். ஆகையால் அவன் அறிவிலி, தன்னை அழித்து கொள்வான். பரபிரம்மே உலகை படைத்தது. மயங்கி மனிதனை மாயையில் ஆழ்த்துகிறது. மரத்தின் வேர், அடிமரம், கிளைகள், இலைகள், காய், கனி யாவையும் மரத்தின் அங்கங்கள். அதுபோல பிரம்மமே பிரபஞ்சத்தின் பல பகுதிகளாக காணப்படுகிறது. கடல் கடலும் கடல் அலையும் வேறல்ல. எவ்வா எல்லாவித நகைகளும் தங்கத்தை அடிப்படையாக கொண்டே செய்யப்படுகின்றன. பிறப்பு வேறுபடுத்தி பார்ப்பவன் அறிவிலி. பிரித்து வேறுபடுத்தி பார்ப்பவன் அறிவிலி. பிரம்மம் உண் உண்டாவதில் உண்டாவதும் இல்லை, மாறுவதும் இல்லை, அழிவதும் இல்லை. எல்லாம் மனதின் கற்பனைகள். பிரம்மன் பிரம்மா பிரம்மமாகவே காணப்படுகிறது. பார்ப்பவன், பார்க்கப்படும் பொருள், பார்க்கும் செய்ய பார்க்கும் செயல் மூன்றும் ஒன்றுதான். பார்க்கும் ஆன்மா பார்க்கப்படும் பொருளிலிருந்து மாறுபட்டு பட்டதும் இல்லை. பார் பார்க்கப்படும் பொருளிலிருந்து மாறுபட்டதும் இல்லை. ஆன்மாவே பார்ப்பவனுக்கும் ஒளியாய் தோ ஒளியை கொடுக்கின்றது. அவன் ஆன்மாவை பார்க்கின்றான். மன வாசனையால் அது மாறுபட்டு காணப்படுகிறது. மனதின் வஞ்சனைகள் நீங்கினால் பேதம் நீங்கும். எல்லாம் ஒன்றுதான் என்று எண்ணம் உண்டாகும். பெரிய மரம் சிறிய விதையில் ஒளிந்திருக்கிறது. அதுபோல சிறிய அணுவில் பிரபஞ்சம் ஒளிகின்றது. அதுபோல ஆன்மா பிறக்கும் போது தோன்றி ஆன் அதுபோல ஆன்மா பிறப்பது போல தோன்றுகிறது. ஆனால் அது பிறப்பதில்லை, இறப்பதும் இல்லை. இரண்டாக நாம் வேறு, உலகம் வேறு என்று எண்ணுவது எண்ணுவது தூவாக தூவைத்த தத்துவம். அது அறியாமையால் உண்டாகின்றது. ஆன்மாவே சத் சித் ஆனந்தம், உலகமே பிரம்மம். சத் சித் ஆனந்தம், உலகமே பிரம்மம் என்று அரசர் கூறி முடித்தான். அரக்கியும் அனைத்து பதிலையும் திருப்தி அடைந்து மகிழ்ச்சி ஞானம் பெற்றாள். மகிழ்ந்து ஞானம் பெற்றாள். அரக்கி கூறினாள்.
நீ ஞானம் பெற்றவர்கள் நீங்கள் ஞானம் பெற்றவர்கள். உலகத்தால் போற்றத் தகுந்தவர்கள். உங்களைப் போன்ற ஞானிகளின் தொடர்பால் சம்சாரத்திலிருந்து விடுபட முடியும். கையில் விளக்குள்ளவன் எப்படி திருட்டைக் கண்டு பயப்படுவான்? உங்களை வேண்டுவன உங்களுக்கு உங்களுக்கு வேண்டுவன கேளுங்கள் என்றாள். மன்னன் ஞானம் பெற்றவளே, இனி நீ யாருக்கும் தீங்கு செய்யாதே என்று வேண்டினான். அரக்கியும் சரி என்று ஒப்புதல் அளித்தாள். மன்னன் நீ தீங்கு செய்யவில்லை என்றால் எப்படி உண்பாய், எப்படி பசி தீரும் என்று வினவினான். அதற்கு அரக்கி நான் மறுபடியும் இமயமலைக்கு சென்று தியானம் செய்வேன். அதனால் உயிர் வாழ்வேன் என்று கூறினான். மன்னன் நீ நல்ல அழகிய உருவத்தை எடுத்துக்கொள். என் நாட்டில் ஓர் மாளிகையில் வாழ். என் நாட்டிலுள்ள தீயவர்களை தீ தீயவர்களை வேண்டிய அளவு சாப்பிடு என்று கூறினான். அதற்கு அவள் நான் இமயமலை சாரலில் தியானத்தில் அமர்வேன். தேவையான பொழுது உனது நாட்டிற்கு வந்து தீயவர்களையும் கொடியவர்களையும் நான் சமாதி நிலையிலிருந்து வெளிவந்து உண்பேன் என்று கூறினாள். அவளுக்கு அப்படியே காலம் காலம் அப் அவளும் அப்படியே காலம் காலமாக செய்து வருகிறாள். விளக்கம்: வேதங்கள் பிரம்மத்தை மௌன இவ்யாக்யா இப்ரக்ஷித்த பரம் பிரம்ம தத்துவம் என்று கூறுகின்றன. அதாவது பிரம்ம முழுமையும் வர்ணிக்க வார்த்தைகள் கிடையாது. பூரண அமைதி மட்டுமே பிரம்மத்தை விளக்க இயலும் என்பதாகும்.